Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 8ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் சனிக்கிழமை என்று சொல்லலாம். நாளை நாள் என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பிறை தரிசனமானது வானத்தில் தெரிய போதுங்க. நாளை நாள் அதனாலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஸ்பெஷல் சனிக்கிழமை என்று சொல்லலாம். நேற்று தான் அமாவாசையானது வந்தது. நேற்றைய அமாவாசைக்கும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வானத்தில் நிலா வந்து தெரியாது. ஆனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிலா பிறை மாதிரி தெரியும். அதாவது சிவபெருமான் தலையில் சூடக்கூடிய பிறையானது தெரியும். அப்படி தெரியக்கூடிய அந்த பிறையானது தெய்வ பிறை, மூன்றாம் பிறை என்று அழைக்கப்படும். அந்த பிறை தரிசனத்தை தான் நாம் நாளை நாள் பார்க்கணும். ஸோ நாளை சனிக்கிழமை பிறை தரிசனம் பார்க்கக்கூடிய அத்தனை பேர் வாழ்க்கையிலையும் எல்லா கஷ்டங்களும் நீங்கும். மெயினாக சனி பகவானால் ஏற்படக்கூடிய கஷ்டம் தீரும். ஏன்னா சனி பகவானுக்கு உகந்த கிழமையில நாளை நாள் சந்திர தரிசனம் வந்திருக்கு. அதனால் நாளை நாள் தரிசனம் பண்ணால் சனி பகவானுடைய பிரச்சனையிலேருந்து நாம் தப்பிக்கலாம். அதாவது சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து தப்பிக்கலாம். ஸோ நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டியது சந்திர பகவான் தரிசனம் தான். நாளைய இந்த சந்திர தரிசன சனிக்கிழமை முன்னிட்டு நவக்கிரகங்கள் ஒரு நாள் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்க்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்துக்குங்க. வாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை அன்பர்களுக்கும் துணைவர் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்புங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கிடைக்காம இருந்திருக்கும். அந்த ஒத்துழைப்பு இல்லாததுனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு சில நாள் ஒத்துழைப்பு கிடைச்சிருக்கும், ஒரு சில நாள் ஒத்துழைப்பு கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் நாளை நாள் அந்த மாதிரிலாம் கிடையாது. நாளை நாள் உங்களுடைய லைஃப் பார்ட்னர், அதாவது துணைவர் வழியில் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். நீங்கள் என்ன வேலை செய்தாலும் அதில் நாளை நாள் அவங்களுடைய முழு சப்போர்ட் இருக்கும். அந்த முழு சப்போர்ட்டே உங்களுக்கு ஒரு உறுதுணையான ஒரு மன மகிழ்ச்சியை நாளை நாள் கொடுக்கும். ஸோ ஒத்துழைப்பு கிடைத்து ஒத்துழைப்புக்கேற்ப செயல்படுற மாதிரி நாளைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு அமையும். அதுக்கப்புறம் புதிய நபர்களுடைய அறிமுகமானது கிடைக்கும். ஸோ புதிய நபர்கள் நாளை நாள் உங்ககிட்ட பேசும்போது பழகும்போது அந்த அறிமுகங்களை நாளை நாள் ஏற்றுக்குங்க. அந்த அறிமுகங்கள் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லாதீங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம் கண்டிப்பாக கிடைக்கும், அதை நாளை நாள் ஏற்றுக்குங்க. அதுக்கப்புறம் புதிய விஷயங்களில் நாளை நாள் ஆர்வம் நிறைய அதிகரிக்கும். அப்படி ஆர்வம் அதிகரிக்கும் போது புதிய விஷயங்களை கற்றுக்க நாளை நாள் முயற்சி பண்ணுங்க. எப்பயுமே ஆர்வம் அதிகரிக்கும் போது அந்த ஆர்வத்தோடு நாம் செயல்பட்டால் நம்மளுடைய காரியங்கள் எல்லாமே ஜெயமாகும். அதனால் புதிய விஷயங்கள் ஆர்வம் நாளை நாள் அதிகரிக்கும் போது கண்டிப்பாக அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கேற்ப புதிய விஷயங்களை கற்றுக்குங்க. அதுக்கப்புறம் அரசு வகையில் கூட நாளை நாள் முழு முயற்சியோடு ஈடுபட்டிங்கன்னா அரசு விஷயங்களில் கூட நாளை நாள் காரிய அனுகூலம் ஏற்படும். அரசு காரியங்கள் கூட நாளை நாள் தடையில்லாமல் உங்களுக்கு நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் இன்னும் ஒன்று சொல்லப்போனால் கடினமான வேலைகளை கூட சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். அந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு நாளை நாள் கிரகங்களால் அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் சகோதரர்கள் வகையில் நாளை நாள் அனுகூலமானது ஏற்படும். சகோதரர்கள் வகையில் ஏதாவது வேணும்னா தாராளமாக அவங்க கிட்ட கேட்கலாம். அவங்க நாளை நாள் உங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் துணைவர் வழியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆதரவு நாளை நாள் உங்களுக்கு உண்டாகும். நாளை நாள் துணைவர் வழியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜெயம் கூட நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ துணைவர் வழியில் நாளை நாள் உங்களுக்கு சூழ்நிலை வந்து ரொம்ப சிறப்பாக அமையும். அதுக்கப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் மாற்றங்கள் வந்து ஒரு மாதிரி ஏற்படும். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு அற்புதமான நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த அற்புதமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்க்கும்போது நாளை நாள் இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண் பார்க்கும்போது 5. அதிர்ஷ்ட திசை பார்க்கும்போது தென்மேற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஒத்துழைப்பு ஏற்படும். இதே பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுகூலம் உண்டாகும். இதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆதரவு ஏற்படும். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்க வாரியாகவும் நாளை நாள் நாள் இப்படி தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஒவ்வொரு ராசி நட்சத்திர வாரியாகவும் இப்படி தான் நாள் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாளை நாள் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். இந்த பலன்களை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்துக்கிங்க நான் நம்புகிறேன். அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் மேசராசி. குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்கணும். அரசு காரியங்களில் கவனம் வேண்டும். திறமைக்கான மதிப்பு கிடைக்கும். மனதில் புதுவிதமான தேடல் உண்டாகும். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். பேச்சுக்களை அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. நாளை நாள் ஆர்வத்தோடு எல்லா விஷயங்களும் செய்யணும்.
அடுத்ததாக ரிஷபராசி. குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்கும். பிடித்த உணவுகளை உண்டு மகிழலாம். கல்வியில இருந்த குழப்ப நீங்கி தெளிவு பிறக்கும். அனுபவம் மேம்படக்கூடிய நாளாக அமையும். அடுத்ததாக மிதுன ராசி. செயல்பாடுகளை ஒரு விதமான படபடப்பு ஏற்பட்டு நீங்கும். எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படணும். தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்து கொள்ளும். குணநலனில் சில மாற்றம் ஏற்படும். தொழில் நிமித்தமான சிந்தனை மனதில் மேம்படும். புதுவிதமான பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். பயங்கள் விலகக்கூடிய நாளாக அமையும். அடுத்ததாக கடகராசி. பிறமொழி பேசக்கூடிய மக்களால் ஆதாயம் அடைவீங்க. நினைத்த சில பணிகளில் அலைச்சல் உண்டாகும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளணும். மேல அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லணும். நெருக்கமானவர்களால் புதிய கண்ணோட்டம் ஏற்படும். வியாபார முதலீடு குறித்த முயற்சி மேம்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு பெருமை நிறைந்த நாளாக அமையும். அடுத்ததாக சிம்மராசி. எதையும் சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கை பிறக்கும். வியாபாரத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அரசு விஷயங்களை இருந்து வந்த தாமதம் விலகும். எதிர்பாராத சில செலவுகளால் மனசஞ்சலம் ஏற்படும். விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழணும். நாளை நாள் தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. உணர்ச்சி வேகமின்றி பொறுமையோடு செயல்படணும். திடீர் முடிவுகள் எடுக்கணும். மற்றவர்கள் தேவைகளை இருந்து நிறைவேற்றி வைக்கணும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். அணுகுமுறையில் சில மாற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். அப்புறம் உத்தியோகத்தில் சில சூட்சமங்கள் புரிந்து கொள்ளணும். உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக துலா ராசி. மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிக்கணும். இறை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். தொழில் சார்ந்த பயணங்களை எதிர்பார்ப்பு நிறைவேறும். அமைதியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக விருச்சிகராசி. மனதளவில் குழப்பம் தோன்றி மறையும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளணும். அரசு காரியங்களில் சில விரயம் ஏற்படும். எதிர்காலத்தில் சிந்தனைகள் மனதில் மேம்படும். மனதில் ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் மந்தமான சூழல் அமையும். சிந்தித்து செயல்படணுங்க. அடுத்ததாக மகர ராசி. எதிலும் தன்னம்பிக்கையோடு ஈடுபடணும். உத்தியோக ரீதியான பயணங்கள் உண்டாகும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படணும். உறவினர்களுடைய வருகை உண்டாகும். எதிர்பாராத சில திடீர் புதிய வாய்ப்பு கிடைக்கும். ஆரோக்கிய பற்ற எண்ணம் அதிகரிக்கும். நெருக்கடியான பிரச்சனை குறையும். ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். அடுத்ததாக கும்பராசி. வாக்குறுதி அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படணும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேற்றிக்கணும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். துரிதமின்றி விவேகத்தோடு செயல்படணும். கலைப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். தாய்மாமன் வழியில் அனுசரித்து செல்லணும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு பரிவு வேண்டிய ஒரு நாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக மீனராசி. பயணங்கள் மூலம் சில அனுபவங்கள் கிடைக்கும். எதிராக இருந்தவர்களை வெற்றி கொள்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே புரிதல் உண்டாகும். புதிய வீடு வாங்குவது தொடர்பான எண்ணம் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும். சிந்தனைகளில் இருந்த அந்த குழப்ப நீங்க தெளிவு உண்டாகும். மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு நாளை நாள் நன்மை நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. ஸோ அவ்வளோதாங்க.
ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.